வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர். பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவு. ஆயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் இன்று துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் அடையாளம் கலாச்சாரத்தில் ஆளுநர் மூக்கை நுழைக்கிறார். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி குற்றச்சாட்டு. புதிய பென்ஷன் திட்டம் ரத்து என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் ஐந்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டம். அரசு ஊழியர் சங்கமான ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. வடமாநிலங்களில் வாட்டி எடுக்கும் குளிர். டெல்லியில் பள்ளிகளுக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை விடுமுறை. குளிர்காலத்தில் மாரடைப்பு அபாயம் அதிகரிப்பதாக மருத்துவ வல்லுநர்கள் எச்சரிக்கை. சூரிய உதயத்திற்கு முன்பு வெளியே நடக்க வேண்டாம் என்றும் அறிவுரை. இனி விரிவான செய்திகள். பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்து மூவாயிரம் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சென்னை அன்னை சத்யா நகரில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்க உள்ளது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி காலை பத்து மணிக்கு சட்டப்பேரவையில் உரையாற்ற உள்ளார். இதன் பிறகு சபாநாயகர் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெறவுள்ளது. நாளை சட்டப்பேரவை கூடியதும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த திருமகன் ஈவேராவின் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற பதினோராம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது. சட்டசபை கூட்டத்தொடரின் இறுதி நாளில் எம்எல்ஏக்களின் விவாதத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிக்க உள்ளார். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் என்று இ பி எஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இன்று தொடங்க உள்ள நிலையில் பேரவையில் அதிமுகவின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கில் கொங்குநாடு அறக்கட்டளை சார்பில் பொள்ளாச்சி நா மகாலிங்கம் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முதல்வர் ஸ்டாலின் பொள்ளாச்சி நா மகாலிங்கம் பற்றி புகழ்ந்துரைத்தார். மேலும் கோவை பல்லடம் இணைப்பு சாலைக்கு நா மகாலிங்கம் பெயர் சூட்டப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார்.
நம்முடைய பொள்ளாச்சி மண் தந்த மாமனிதராக அருட்செல்வர் டாக்டர் நா மகாலிங்கம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் பொள்ளாச்சியில் உள்ள கோவை சாலை மற்றும் பல்லடம் சாலை இணைக்கும் புதிய திட்ட சாலைக்கு அருட்செல்வர் டாக்டர் நா மகாலிங்கம் அவர்களுடைய பெயர் சூட்டப்படும் என்பதை
என் எல் சி நிலம் எடுக்கும் விவகாரத்தில் கடலூரில் உள்ள இரண்டு அமைச்சர்கள் முதலமைச்சரின் கொள்கைக்கு எதிராக செயல்படுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். புவனகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டினுடைய கிளைமேட் சேஞ்ச் பாலிசின்னு சொல்லியிருக்கார், வெளியிட்டிருக்கிறார். அதுல இனி நாங்க புதிய அனல் மின் நிலையத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு அரசினுடைய climate change agenda, climate change பாலிசியிலே இப்படி இருக்குன்னா அப்புறம் எதுக்குயா உனக்கு இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை நீ கையகப்படுத்தி கொடுக்க போற என்எல்சிக்கு? இந்த கேள்வி முதலமைச்சர் பதில் சொல்லணும். அவர் அறிவிச்ச கொள்கைக்கு நேர் எதிராக அவருடைய அமைச்சர்கள் செயல்படுறாங்க.
பொங்கல் தொகுப்பு இந்துக்களுக்கு மட்டும் வழங்க வேண்டும் என பாஜக நிர்வாகி ஹெச் ராஜா கூறினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பேசிய அவர், பொங்கல் இந்துக்கள் பண்டிகை என்றும் பொங்கல் தொகுப்பு இந்துக்களுக்கு மட்டும் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் ரம்ஜான் பண்டிகைக்கு இந்துக்களுக்கு அரிசி வழங்குவது இல்லை என்றும் அவர் கூறினார். நெல்லை பாளையங்கோட்டையில் நல்லிணக்க பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய திருமாவளவன், தமிழ்நாடு என்பதற்கும் தமிழகம் என்பதற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது என்று கூறினார். அம்மா என்பதற்கும் தாய் என்பதற்கும் ஒரே பொருள்தான் என்று கூறிய திருமாவளவன், இவ்விவகாரத்தில் சூழ்ச்சியும் அரசியலும் உள்ளதாக குற்றம் சாட்டினார். சங்க இலக்கியங்களில் கூட தமிழகம் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விளக்கம் அளித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ்நாடை வந்து தமிழகம் என்பது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்லையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் தமிழகம் என்பது குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் உங்களுக்கு.
தன் மீது அன்பு செலுத்தும் அனைவரிடமும் பதிலுக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு பெண்கள் தள்ளப்படுகின்றனர் என்று திமுக எம்பி கனிமொழி கூறினார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்று வரும் சென்னை இலக்கிய திருவிழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் திரைப்படம் ஒன்றில் ஒரு பெண்ணின் மீது அதிக அன்பு வைத்ததால் அவர் மீது அமிலம் வீசியதாக நியாயப்படுத்தி பேசியிருப்பது தவறான முன்னுதாரணம் என்றும் அவர் கூறினார்.
ஒரு பெண் வந்து ஆசிட் அட்டாக் விக்டம் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது அந்த அந்த பெண் மீது அந்த திராவகத்தை ஊற்றிய அவன் வந்து அதை அன்பால் செய்து விட்டான். அந்த பெண் மீது இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான அந்த பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பால் வந்து அதை செய்து விட்டான். நீ ஏன்னா அவ அவளுக்கு அவனை மறுக்கிறதுக்கான உரிமை அவளுக்கு கிடையாது இல்லையா? தன் மீது அன்பு செலுத்தக்கூடிய அத்தனை பேர் மீதும் பெண் என்பவள் அன்பு செலுத்தியாக வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார். அதனால அந்த அதை கூட நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டு இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
சேது சமுத்திர திட்டத்தை செயல்படுத்த அறிவியல் பூர்வமான நடவடிக்கையை திமுக மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் தெரிவித்துள்ளார். சென்னை கோடம்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழச்சி தங்கபாண்டியன், சேது சமுத்திர திட்டம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் கனவு திட்டமாகும் என்றும் அத்திட்டத்தை செயல்படுத்த திமுக தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளும் என்றும் கூறினார். தமிழ்நாடு குறித்த ஆளுநரின் கருத்தை ஏற்க தேவையில்லை என்றும் பாரத நாடே பைந்தமிழர் நாடுதான் என்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறியுள்ளார். சென்னை போரூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எல்லாரும் சொல்கிறதையும் எல்லாத்தையும் கேட்கணும்னு இல்லை. ஆளுநரை சொல்ல சொல்கிறாங்க, சொல்கிறாரு. அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, ஆசைப்படுறாரு. இது ஏன் நாடு, இது தமிழ்நாடு. இந்த நிலப்பரப்பு மட்டும் இல்லை தம்பி, அவங்க சொல்கிற இந்தியாவே ஏன் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு. ஏன்னா என்னோட தர்க்கத்துக்கு வர வர சொல்லுங்கள். ஆளுநரும் நானும் நேருக்கு நேராக பேசுகிறோம்.
தமிழகம் என்று ஆளுநர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை என்று பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு கூறியுள்ளார். கோவை மாவட்டம் வெள்ளலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ்நாடு தமிழகம் அப்படி எதுவும் சொல்லும்போது எல்லாமே தமிழ் மண்ணு சார்ந்தது தானுங்க. இதே வந்து ஒன்றிய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படியெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த நேரத்தில் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பேச்செல்லாம் மாறுது. தமிழ் மொழி அப்படி வரும்போது எப்படி சொல்வீங்க? அவ்வளோதானே. அப்புறம் ஆளுநர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? தமிழ்நாடு தமிழகம் ரெண்டுமே ஒன்று தான் எனக்கு. நான் தமிழ்நாட்டினுடைய தமிழச்சி. நான் வந்து நான் வந்து பொம்மையில பொம்மையில பிறந்தாலும் அங்கே வளர்ந்தாலும் இரு முப்பத்தி ஆறு வருஷமாக நான் தமிழ்நாட்டிலே இருக்கேன். தமிழ்நாடு தமிழகமும் எல்லாமே வந்து இந்தியாவோட அங்கம், ஒரு மிகப்பெரிய அங்கம், இந்தியாவோட அங்கம்.
கச்சா எண்ணெய் விலை குறைந்த போதும் பெட்ரோல் விலையை குறைக்க மறுப்பதா என்று எண்ணெய் நிறுவனங்களுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை சரிந்து வருவதாகவும் இதனால் பெட்ரோல் விற்பனையில் எண்ணெய் நிறுவனங்களுக்கு பத்து ரூபாய் கூடுதல் லாபம் கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலிலும் சில்லறை விற்பனை விலையை குறைக்க எண்ணெய் நிறுவனங்கள் முன்வராதது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ள அவர், மக்களை வருத்தி எண்ணெய் நிறுவனங்கள் லாபம் ஈட்டக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். வணிக வரித்துறையினர் டெஸ்ட் பர்ச்சேஸ் செய்வதை கண்டித்து தமிழகம் முழுவதும் வரும் இருபத்தி நான்காம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா கூறினார். நாமக்கல்லில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சாலையோரங்களில் சிம் கார்டு விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும் என்றும் ஆன்லைன் வர்த்தகத்தில் வரி ஏய்ப்பு அதிகளவு நடைபெறுவதால் அதனை மத்திய அரசு கண்காணித்து தடை செய்திட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். கோயம்பேடு மொத்த காய்கறி விற்பனை அங்காடி வளாகத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், கோயம்பேடு வணிக வாகன நிறுத்துமிடத்தில் பொங்கல் சிறப்பு சந்தை அமைய இருப்பதாக கூறினார். திருமழிசை மொத்த சந்தை பணிகள் முடியும் தருவாயில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாமக்கல்லில் வரலாறு காணாத அளவாக முட்டை ஒன்றின் விலை ஐந்து ரூபாய் அறுபத்தைந்து காசுகளாக உயர்ந்துள்ளது. வடமாநிலங்களில் நிலவி வரும் கடும் குளிர் காரணமாக தேவை அதிகரித்துள்ளதால் முட்டை விலை பத்து காசுகள் உயர்ந்து ஐந்து ரூபாய் அறுபத்தைந்து காசுகளாக உள்ளது. கோழிப்பண்ணை வரலாற்றில் இதுவே அதிகபட்ச விலை என்று கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் ஐந்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் போராட்ட ஆயத்த மாநாடு நடத்தவும், மார்ச் ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு பின்னும் தமிழக அரசு கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஜாக்டோ ஜியோ அமைப்பு அறிவித்துள்ளது. கருப்பட்டி உற்பத்தி பெருகிய பிறகு அனைத்து நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு பனைமரம் தொழிலாளர் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நாடார் பேரவையின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். நியாய விலைக் கடைகளில் கருப்பட்டி வழங்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்ட நிலையில் கருப்பட்டியின் உற்பத்தி குறைவாக இருப்பதாக குறிப்பிட்டார். உற்பத்தி பெருகிய பிறகு அனைத்து பகுதிகளிலும் உள்ள நியாய விலைக் கடைகளில் கருப்பட்டி வழங்கப்படும் என்றார். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை ஒட்டி ராப்பத்து ஏழாம் நாள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திருமாமணி மண்டபத்தில் பராங்குச நாயகி திருக்கோலத்தில் எழுந்தருளிய நம்மாழ்வாரை பட்டர்கள் தங்களது இரு கைகளிலும் ஏந்தியபடி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கச் செய்தனர். பக்தர்களுக்கு திருக்கைத்தல சேவை நடத்தப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே இந்த சேவை நடைபெறும் என்பதால் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தங்களை காப்பாற்றிக் கொள்ள கோவிலுக்கு வரும் அமைச்சர்கள் அந்த கோவில் சிலைகளை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாதா என்று முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
நீங்க மனிதர்கள் கும்பிடுறீங்க. என் போர் நான் அடித்த பணமெல்லாம் சிபிஐ ரைடு வந்துடக்கூடாது, நான் பண்ண விஜிலன்ஸில் எதுவும் மாட்டிடக்கூடாது கும்பிட்றீங்களா? கொண்டாட்டிகளெல்லாம் அனுப்புறீங்கல்ல, அவங்கெல்லாம் இறைவனை கும்பிட்றாங்கல்ல, நான் பார்க்குறேன்ல. ஐநூறு ஐநூறுரூவா வெட்டுறாங்க ஒரு அம்மா, ஒரு மினிஸ்டரோட ஒய்ஃபு கோயிலில். ஒரு மினிஸ்டர் வரட்டி வரட்டி வந்து அன்னதானம் பண்ணுற, அப்படியே பார்க்குறேன் அவரை. போன வாட்டியும் பார்க்குறேன், இப்பயும் பார்க்குறேன். ஏன் உனக்கு மட்டும் கும்பிட்டுக்கிறியே, தெய்வத்துக்கும் சேர்த்து கும்பிடு, ஒரு குரல் கொடுன்னு சொல்கிறேன். நல்லா இரு, நீங்கள் நல்லா இருங்க. ஆனால் தெய்வ விக்கிரகத்தை திருப்பி கொடுத்துருங்க, வேண்டாம். காட்சி பொருளை பார்க்கறது குத்துது கொள்ளுது என.
சென்னையில் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படும் கஞ்சாவை முழுமையாக சமர்ப்பிக்க தவறியதால் வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பெண்களை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பெண்களிடமிருந்து பறிமுதல் செய்ததாக கூறப்படும் முப்பது கிலோ கஞ்சாவில் பதினோரு கிலோவை மட்டுமே காவல்துறையினர் சமர்ப்பித்தனர். காவல் நிலைய கட்டடம் பழுதடைந்து இருந்ததாலும் எலிகள் கடித்து சேதப்படுத்தியதாலும் எடை குறைந்துவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவின் அளவை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க தவறியதாக கூறி மூன்று பெண்களையும் விடுதலை செய்து நீதிபதி ஜூலியட் புஷ்பா தீர்ப்பளித்தார். சென்னையில் வழிப்பறி சம்பவங்களின் எண்ணிக்கை பாதியாக குறைந்துள்ளதாக சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த குற்றச்சம்பவங்கள் தொடர்பாக சென்னை காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் வடசென்னையை விட தென்சென்னையில் அதிக கொள்ளை சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் வழிப்பறி மற்றும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெசன்ட் நகரில் மாநகர காவல்துறையுடன் ரோட்டரி சங்கம் இணைந்து பழமையான இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிராகவும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டலுக்கு எதிராகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த பேரணியில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்றனர்.
கேரள மாநிலம் பம்பை நதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்றும் பணியை தேவசம்போர்டு தொடங்கியுள்ளது. பம்பை நதியில் பக்தர்கள் அதிக அளவில் குளிப்பதால் தண்ணீரில் ஈகோலி வகை பாக்டீரியா அதிகரித்துள்ளதாகவும் இதனால் தொற்றுநோய் பரவ வாய்ப்புள்ளதாகவும் சுகாதாரத்துறை கூறியுள்ளது. இதனையடுத்து பம்பை நதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் குவிந்துள்ள குப்பைகளை அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து அகற்றும் பணியை தொடங்கியுள்ளனர். டெல்லியில் நிலவி வரும் கடும் குளிர் காரணமாக அரசு பள்ளிகளுக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தனியார் பள்ளிகளுக்கும் எட்டாம் தேதி வரை குளிர்கால விடுமுறை விடப்பட்டிருந்தது. இந்நிலையில் டெல்லியில் தொடர்ந்து கடும் குளிர் நிலவி வருவதால் தனியார் பள்ளிகளையும் வரும் பதினைந்தாம் தேதி வரை மூட அறிவுறுத்தி அம்மாநில கல்வித்துறை இயக்குநரகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. வடமாநிலங்களில் கடும் குளிர் வதைத்து வரும் நிலையில் மாரடைப்பால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வயதானவர்களுக்கு அதிக அளவில் மாரடைப்பு ஏற்படும் சூழலில் தற்போது இளம் வயதினருக்கும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே குளிர்காலத்தில் மாரடைப்பு ஏற்படுவது அதிகரித்துள்ளதாக டெல்லி மேக்ஸ் மருத்துவமனை இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் மனோஜ்குமார் தெரிவித்துள்ளார். இதனால் சூரிய உதயத்திற்கு முன்பாக வெளியே நடைபயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் ஜோஷிமத் நகரத்தில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றம் செய்ய பேரிடர் மேலாண்மை ஆணையம் முடிவு செய்துள்ளது. ஜோஷிமத் நகரத்தில் தொடர் நிலச்சரிவு காரணமாக அங்குள்ள சுமார் ஐநூற்று எழுபது வீடுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமரின் முதன்மைச் செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவு குறித்து நிபுணர்கள் குழு ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர். பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவு. ஆயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் இன்று துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் அடையாளம் கலாச்சாரத்தில் ஆளுநர் மூக்கை நுழைக்கிறார். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி குற்றச்சாட்டு. புதிய பென்ஷன் திட்டம் ரத்து என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் ஐந்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டம். அரசு ஊழியர் சங்கமான ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. வடமாநிலங்களில் வாட்டி எடுக்கும் குளிர். டெல்லியில் பள்ளிகளுக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை விடுமுறை. குளிர்காலத்தில் மாரடைப்பு அபாயம் அதிகரிப்பதாக மருத்துவ வல்லுநர்கள் எச்சரிக்கை. சூரிய உதயத்திற்கு முன்பு வெளியே நடக்க வேண்டாம் என்றும் அறிவுரை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.